ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜாரபஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். பஞ்சாங்க பஞ்சாங்கத்திலே பஞ்ச அங்கங்கள் என்று ஐந்து வகையான யோகம், கரணம், திதி, நட்சத்திரம், நாம யோகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதைத்தான் பஞ்ச அங்கங்களைத்தான் பஞ்சாங்கம் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இப்போ நீங்கள் போய் ஒரு ஜோசியர்கிட்ட போய் ஒரு நாள் குறிக்க போகிறீங்க, திருமண நாளோ புதுமனை புகு விழாவோ ஒரு சுப நன்னாள் குறிக்க செல்லும் பொழுது அந்த ஜோதிடர் உடனே பஞ்சாங்கத்தை எடுத்துருவார். பஞ்ச அங்கங்கள் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம். நாள், திதி, நட்சத்திரம், கரணம், நாம யோகம். இந்த பஞ்ச அங்கங்களை கொண்டது பஞ்சாங்கம். பஞ்சாங்கத்தை உடனே எடுத்துருவார். அதில் உங்கள் நட்சத்திரம், உங்கள் ராசிக்கு சஷ்டாங்கம் இல்லாமல் நல்ல நாளாக பார்த்து ஒரு திருமணம், புதுமனை புகு விழா, பெயர் சூட்டு விழாவுக்கு நாள் குறித்து கொடுப்பார். இதுவே பஞ்சாங்கம் என்று சொல்லப்படுகிறது. பஞ்சாங்கத்திலே ஜாதகத்திலே நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு சொல்லப்பட்டிருக்கிறது. அதை போலவே நாம யோகங்களும் இருபத்தி ஏழு சொல்லப்பட்டிருக்கிறது. விஸ்கம்பம் முதல் வைத்திரி வரையிலான இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை கொண்டதும் ஜாதகம்தான், பஞ்சாங்கம்தான். இருபத்தி ஏழு நாம யோகங்களை கொண்டதும் பஞ்சாங்கமே. இதில் பதினோராவது நாம யோகமாக வருவது விருத்தி நாம யோகம். இந்த விருத்தி நாம யோகத்தின் யோகி புதன் பகவான் ஆவார். கேட்டை நட்சத்திர காலில் உட்கார்ந்தா அவர் சிறப்பை, யோகத்தை, வளத்தை வாரி வழங்கி விடுவார். மாறாக அவயோகியாக செவ்வாய் பகவான் அவர்களுடைய ஜாதகத்திலே வலுத்திருந்தால், அதுவும் மிருகசீரிட நட்சத்திர காலில் நின்றிருந்தால் மிகவும் பாடாய் படுத்தி விடுவார். அதிர்ஷ்டங்களை கொடுப்பதை தள்ளி போட்டு விடுவார். இப்போ விருத்தி நாம யோகம் என்பது ஒரு சுப நாம யோகம். ரொம்ப விருத்தியாக இருக்குப்பா அப்படின்னா வளர்ச்சி, பெருகுதல், வளம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ விருத்தி நாம யோகம் என்பது ஒரு வளர்ச்சியை கொடுக்கும், ஒரு வளத்தை கொடுக்கும், பெருகிக்கிட்டே போகும். ஒன்றை தொட்டால் பல மடங்காக பெருகுதல் அப்படின்னு சொல்லிடலாம். அப்போ விருத்தி நாம யோகத்தில் பிறந்தவர்கள், அதுவும் புதனை யோகியாக கொண்டவர்கள் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்துவிட்டால் மிதுன லக்கணம் கன்னியா லக்கணமாகி துலாம் லக்கணம் ஒன்பது குடையவனாக இருந்துவிட்டால் அவர்களுக்கு யோகத்தை செய்வதில் முதன்மையாக இருப்பார் அப்படின்னே சொல்லிடலாம். இந்த விருத்தி நாம யோகம் ஒரு விருத்தியை கொடுக்கும், ஒரு பலத்தை கொடுக்கும், ஒரு பண்பை கொடுக்கும், ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். புதன் இவர்கள் ஜாதகத்தில் ஆட்சி உச்சம் பெற்றோ அல்லது மூலத்திரிகோணத்தில் இருந்துவிட்டால் இவர்கள் வாழ்க்கை செழிப்பாக இருக்கும், விருத்தி அடையும். மென்மேலும் மேலே மேலே வாழ்க்கையில் போய்கிட்டே இருப்பாங்க. ஒரு உயர்ந்த இடத்திற்கு உச்சாணி கொம்பில் போய் உட்கார்ந்து இவர்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லிடலாம். ஒரு பெரிய நிறுவனத்தில் கம்பெனியில் கணக்கு வழக்குகளை பார்ப்பவராக இருப்பார். சீப் அக்கௌண்டண்டாக இருப்பார். இவர் இல்லைன்னா அந்த நிறுவனமே இயங்காது அப்படிங்கிற அளவுக்கு இவர் பெயர் எடுத்து விடுவார். இவருடைய வளர்ச்சி பிரமாதமாக இருக்கும் என்று சொல்லிவிடலாம். புதன் கணக்கன் என்று பெயர். புதனுக்கு கணக்கன் என்ற பெயர் உண்டு. புதன் ஒரு ஜாதகத்திலே வலுப்பெற்றுவிட்டால் கணக்கு போடுவதில் அவர்கள் மிகுந்த திறமைசாலிகளாக இருப்பார்கள், சாணக்கியனாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிடலாம். இந்த புதன் பகவான் விருத்தி நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு யோகத்தை செய்து வளமான வாழ்வை கொடுப்பார். பெருமாள் கோவிலுக்கு போய் நீங்கள் பெருமாளை தரிசனம் செய்து வந்தால் உங்கள் வாழ்க்கை எங்கோ போயிருங்க. வாழ்க்கையில் வளம் பெற்று ஒரு உயர்ந்த நிலையில் உன்னத நிலைக்கு வந்து விடுவீர்கள். மாறாக விருத்தி நாம யோகத்தில் பிறந்தவர்கள் செவ்வாய் பகவான் வலுப்பெற்றாலோ, செவ்வாய் மிருகசீரிட நட்சத்திரத்தில் இருந்து விட்டாலோ, செவ்வாய் பகவான் மேசம், விருச்சகம், மகர லக்னத்தில் இருந்து விட்டால் அவர்கள் பாடு பெரும் திண்டாட்டமே. ஏனென்றால் செவ்வாய் இந்த விருத்தி நாம யோகத்திற்கு அவயோகியாக வந்து விடுகிறார் விடுகிறார். யோகி என்றால் யோகத்தை செய்பவர், அவயோகி என்றால் யோகத்தை கொடுப்பதை தடுத்து நிறுத்தி விடுவார். ஆக இந்த செவ்வாய் பகவான் விருத்தி நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மைகளை செய்வதில் பின்தங்கி விடுவார் என்றே சொல்லிவிடலாம். புதன் பகவான் வலுத்திருந்தால் அவர்களுடைய வாழ்க்கை வளம் பெறும்.
சிறந்த அந்த பகுதியிலேயே அவங்க வாழும் வட்டாரத்திலேயே மிகப்பெரிய சீமந்தராக செல்வ செழிப்போடு வாழ்ந்து கொண்டிருப்பார். ஆயகலை அறுபத்தி நாலுக்கும் அதிபதி புதன் பகவான். இந்த புதன் பகவான் விருத்தி நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு யோகத்தை செய்தே ஆவார் அப்படின்னே சொல்லிடலாம். புதன் தாய்மாமனை பற்றி சொல்லக்கூடிய கிரகம். அம்மான் என்று சொல்லக்கூடிய தாய்மாமனுக்கு புதன் பகவான் வலுத்திருந்தால் புதன் தாய்மாமன் நல்ல பண்புள்ளவராக பணக்காரராக இந்த ஜாதகருக்கு விருத்தி நாம யோகத்திற்கு ஜாதகருக்கு உதவக்கூடியவராக இருப்பார் அப்படின்னே சொல்லிடலாம். தாய்மாமன் ஸ்தானமும் வலுப்பெறும். இவருக்கும் அவர் தாய்மாமன் என்ற முறையிலே எல்லா வகையிலும் இவருடைய வாழ்க்கைக்கு உதவி செய்து பெருவாழ்வு வாழ்வு வாழ வைப்பார் அப்படின்னே சொல்லிடலாம். ஆக புதன் பகவான் கலைத்தொழிலுக்கு அதிபதி. ஆயகலை அறுபத்தி நாலுக்கும் அதிபதி புதன் பகவான். புதன் பகவான் தாய்மாமனை பற்றி சொல்லக்கூடியது. புதன் பகவான் கணக்கு வழக்குகளை பற்றி சொல்லக்கூடியது. நம்ம வாழும் பொழுது வாழும் வாழ்க்கையில் கணக்கு வழக்கு மிக கச்சிதமாக வச்சுருப்பாங்க. பாக்கெட்டில் பார்த்தீங்கன்னா எழுதி எழுதி வச்சுக்கிட்டு இன்றைக்கி எவ்வளோ வரவு, இன்றைக்கி எவ்வளோ செலவு அப்படிங்கிறதுல வரவு செலவு கணக்குகளை சரியாக இவர்கள் கையாளக்கூடியவர்கள். பேங்க் பேலன்ஸ் நிறைய அவங்களுக்கு இருக்கும். மிச்சம் சிக்கனம் மிச்சம் செய்வதில் இவர்கள் கெட்டிக்காரர்கள். சிக்கனம் இக்கணம் தேவை அப்படிங்கிற மாதிரி சிக்கனமாக வாழ்க்கையை நடத்தி சேமிப்பதில் முதல் ஆளாக இருப்பார்கள் அப்படின்னே சொல்லிடலாம். ஆக இந்த விருத்தி நாம யோகம் ஒரு சுப நாம யோகம் அப்படின்னே சொல்லிடலாம். வளர்ச்சி உண்டு, வாழ்க்கையிலே ஒரு உயர்ந்த இடத்திற்கு வருவார்கள். அதுவும் புதன் திசை நடந்தால் கலைத்தொழிலில் இருப்பவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி அள்ளி கொடுத்து விடுவார் இந்த புதன் பகவான். அதாவது ஆட்சி உச்சம் கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கும் பட்சத்திலே. ஆக புதன் ஒருவருடைய ஜாதகத்திலே விருத்தி நாம யோகத்தில் பிறந்துவிட்டால் அவர்கள் வாழ்க்கை செழிப்பாக இருக்கும், செம்மையாக இருக்கும், வாழ்க்கையில் வளம் பெறலாம், வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் பெற்று நலமாக வாழ்வார்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.